வணக்கம் குழந்தைகளே. எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டீங்களாப்பா? சரிப்பா, இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன செயல்பாடு ஒன்று செய்ய போகிறோம். குளம் குளம் அப்படின்ற பாடத்திலிருந்து ஒரு சிறிய செயல்பாடு ஸ்டார்ட் பண்ணிடலாமாப்பா? இப்போ வந்து நான் ஒரு தொடர் சொல்லுவேன். அந்த தொடர் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள்னு சொல்லிவிட்டு அந்த தொடரை நீங்கள் திருப்பி சொல்லணும். நான் வந்து அந்த தொடரை தவறாக சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்லணும்? மாற்றி சொல்லணும், மாற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடரை நீங்கள் கரெக்டாக சொல்லணும். ஓகே, சரிப்பா, ஸ்டார்ட் பண்ணிடலாம். தொடர்வண்டி தண்டவாளத்தின் கீழே செல்லும். கடல் நீர் இனிப்பானது. மாம்பழத்தில் கொட்டை வெளியே இருக்கும். கடுகு பெரியது. யானை உருவத்தில் மிக பெரியது.
சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள். யானை உருவத்தில் மிகப்பெரியது.
குரங்கின் வால் நீளமாக இருக்கும்.
சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள். குரங்கின் வால் நீளமாக இருக்கும்.
மாடிக்கு செல்ல படி ஏற வேண்டும்.
சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள். மாடிக்கு செல்ல படியேற வேண்டும்.
தென்னை மரம் குட்டையானது.
மாற்றி சொல்லவும், மாற்றி சொல்லவும். தென்னை மரம் மிகப் பெரியது.
கடல் ஆழமானது.
சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள். கடல் ஆழமானது.
நன்றி குழந்தைகளே.
நன்றி.